Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
பாஜக மையக்குழு கூட்டம் புறக்கணிப்பு, தன்னிச்சையாக ஆர்ப்பாட்டம், கூட்டணி குறித்து அதிருப்தி பேட்டி என தமிழக பாஜகவில் annamalai தனி ரூட்டில் ஆடி வருவதாக சொல்லப்படுகிறது. இது தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு பெரும் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், புறக்கணிப்பு, ஆர்ப்பாட்டம், அதிருப்தி பேட்டி என தனி ரூட் எடுக்கிறாரா annamalai? அவருடைய நிலைப்பாடுதான் என்ன, விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. பாஜக மாநில தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்ள annamalai பல கட்ட முயற்சிகளை, ஆனால் அதில் ஒன்று கூட கைகூடவில்லை. கடந்த மாதம் தமிழக பாஜக தலைவர் பொறுப்பில் இருந்து annamalai விடுவிக்கப்பட்டார். புதிதாக nainar nagendran தலைவராக பொறுப்பேற்றார். இவ்வளவு நாள் எனக்கு பொறுப்பு இருந்தது, இனி நான் சுதந்திரமாக பேசலாம், செயல்படலாம், இனி அரசியலில் சிக்ஸ் அடிப்பதுதான் என்னுடைய வேலை, டிஃபென்ஸ் ஆட்டத்தை nainar nagendran பார்த்துக் கொள்வார் என்று annamalai பேட்டி கொடுத்தார். சொன்னது போலவே அவர் தற்போது கட்சி தலைமையை மதிக்காமல் இஷ்டத்துக்கு பேசுகிறார், நடந்து கொள்கிறார் என்று அதிருப்தி எழுந்திருக்கிறது. அதுவும் முழுக்க முழுக்க பாஜகவிற்கு பாதகமாக இருப்பதால் அந்த கட்சியினுடைய ஆதரவாளர்களை, அவரது ஆதரவாளர்களை கூட சிலர் கொதித்து போயிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 3ஆம் தேதி காட்டாங்குளத்தில் இருக்கின்ற தனியார் ஹோட்டலில் தேசிய தலைவர் ஜே பி நட்டா நடத்திய மையக்குழு கூட்டத்தை annamalai புறக்கணித்தார். பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து தமிழக பாஜக நடத்திய ஆர்ப்பாட்டத்திலும் annamalai கலந்து கொள்ளவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து யாரும் கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்று இரண்டு கட்சிகளின் தலைவர்களும் கூட்டணியை காப்பாற்ற இந்த அண்ணாமலையோ கூட்டணி குறித்த தன்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்து அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்து வருகிறார். இது தொடர்பாக கமலாலய சீனியர் சிலரிடம் கேட்டபோது மாநில தலைவர்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்ள annamalai பல கட்ட முயற்சிகளை மேற்கொண்டார் என்றும் அதில் ஒன்று கூட கைகூடவில்லை என்றும் தெரிவித்தனர். தனக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கிடைக்கும் என்று annamalai எதிர்பார்த்ததாகவும் அதற்காக ஆந்திராவில் காலியாக இருக்கின்ற மாநிலங்களுடைய எம்பி சீட்டையும் பயன்படுத்த திட்டமிட்டிருந்தார் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் சந்திரபாபு நாயுடுவின் மகனும் அமைச்சருமான நாரா லோகேஷ் மூலமாக annamalai காய் நகர்த்தி வந்தது நடக்கவே இல்லை. இதனால் அப்செட்டின் உச்சத்துக்கே annamalai சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அதனால்தான் பாஜக மையக்குழு கூட்டத்திலும் பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கான கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் அவர் பங்கேற்கவில்லை என்று கூறப்படுகிறது. அன்றைய தினம் கொங்கு மண்டல தொடர் கொலைகளை கண்டித்து ஈரோட்டில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதோடு கூட்டணி குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் annamalai பேசியிருக்கிறார். தன்னை லைம்லைட்டில் வைத்துக் கொள்ள annamalai இஷ்டத்துக்கு செயல்படுவது நயினார் நாகேந்திரனையும் கொதிப்படைய செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தனி ரூட்டில் இவ்வாறு பயணிக்கின்ற அண்ணாமலையின் அரசியல் குறித்து பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் annamalai கடும் மன உளைச்சலில் இருக்கிறார் என்றும் சமீபத்திய அவருடைய பேட்டியில் திமுகவை வீழ்த்துவதற்கான வலிமையான கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணியை பார்க்கவில்லை என்றும், ஏனெனில் எண்ணிக்கை மட்டுமே போதாது என்றும், அப்படியே திமுகவை வீழ்த்தினாலும் அதன் பிறகு என்ன செய்ய போகிறீர்கள் என மக்கள் கேட்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். இதன் மூலம் அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பதற்கான வேலையை annamalai தொடங்கிவிட்டதாகவே அவர்கள் கூறுகிறார்கள்.
அரசியல் விமர்சகர்கள் கூற்று சரியா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி என ஏற்கனவே அமித்ஷா தெரிவித்த நிலையில் அமித்ஷா கூறியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்று கூறப்படுகிறது. அதாவது annamalai தான் அதை கூறுகிறார். எப்படி என்றால் பாஜக தலைமையில் ஆட்சி என்றுதான் annamalai தற்போது வரை பேட்டி கொடுக்கிறார். எடப்பாடி தலைமையில் ஆட்சி என ஏற்கனவே அமித்ஷா தெரிவித்தது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இந்த கூட்டணி இருக்கக்கூடாது என்பதில் அவர் ஒருவேளை தெளிவாக இருக்கிறாரா என்ற கேள்வியுமே இங்கு எழுந்திருக்கிறது. ஜே பி நட்டா சென்னைக்கு வந்த நாளிலே அமெரிக்காவிலிருந்து அதிகாலையிலேயே பெங்களூருக்கு வந்து விட்டார் annamalai. நினைத்திருந்தால் அவர் உடனே சென்னைக்கு வந்து கூட்டத்திலே பங்கேற்றிருக்கலாம். ஆனால் அதை தவிர்த்தும் விட்டார். பகல்காம் கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் annamalai பங்கேற்கவில்லை. ஆனால் சிவகிரி இரட்டை கொலைக்கு தீர்வு கிடைக்கும் வரை உண்ணாவிரதம் இருப்போம் என பேட்டி கொடுக்கிறார். போராட்டத்தை அறிவிக்க வேண்டிய மாநில தலைவர் நயினாரை மீறி annamalai பேசுகிறார். அவர் மாநில தலைவராக இருந்தபோது இப்படித்தான் தமிழிசை பல பேட்டிகள் கொடுத்த போது அவருக்கு நெருக்கடி கொடுத்ததாக விமர்சனங்கள் எழுந்தன. annamalai தற்போது தனியாக பத்திரிகையாளர் சந்திப்புகளையும் நடத்துகிறார். ஒட்டுமொத்த பாஜகவும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என நினைப்பதாக அண்ணாமலையுடைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அதனால் நயினார் நாகேந்திரனை அவர் டார்கெட் செய்ய ஆரம்பித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் இவை அனைத்தையுமே முற்றிலுமாக மறுக்கின்றனர். நட்டா வந்தபோது annamalai இந்தியாவிலேயே இல்லை என்றும், கொங்கு மண்டல கொலைகளை கண்டித்து போராட்டம் நடத்துவது குறித்து முன்பே பாஜக மாநில தலைவர் நயினாருக்கு அனுமதி கொடுத்து விட்டதாகவும், தவறான கருத்துக்களை சில பரப்பி வருகிறார்கள் என்றும் annamalai ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள்.